அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே வந்து இந்தியாவின் மொழி குடும்பங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம். அதில் திராவிட மொழி குடும்பம் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திராவிட மொழி குடும்பம் இதோட வரலாறு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு ஒவ்வொரு மொழிக்கும் தனித்தனி வரலாறுகள், இந்த மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு தனித்தனியாய் வரலாறு அப்படின்னு சொல்லி வரலாற்று நூலாக எதுவும் இயற்றப்பட்டதா தெரியலை. தொடக்க காலங்களில் அந்தந்த மொழியின் இலக்கியங்கள் தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு கருவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே நம்ம தமிழகத்துக்கே வந்த வெளிநாட்டு பயணிகளோட குறிப்புகள் தான் நம்முடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு, மொழியோட வரலாறு நம்முடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு ஒரு கருவியாக இருக்குது. இப்போ பெரிப்ளஸ், அதுக்கப்புறம் வந்து தாலமி, மெகஸ்தனிஸ், பிளைனி, இவங்கெல்லாம் வந்து நம்முடைய வரலாற்றை எழுதி வைத்தது. அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய வரலாற்று நூல்கள் வந்து இங்கே நடந்த விஷயங்களை அவங்க அங்கே குறிக்கக்கூடிய குறிப்புகளால் இந்த மாதிரி தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. நமக்கு வந்த கடல்கோள்கள் பற்றியோ, இங்கு அந்த காலத்தில் ஆண்ட மன்னர்கள் பற்றியோ, அது எல்லாமே வந்து நம்ம அங்கேருந்து தான் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே ஒழிய இங்கு பெரும்பாலும் வரலாற்று நூல்கள் இல்லை அப்படின்றது ஒரு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால திராவிட மொழி குடும்பத்திற்கான வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது இது திராவிட மொழி குடும்பம் அப்படின்றத கண்டுபிடிச்சே வந்து ஒரு 2 நூற்றாண்டுகள் தான் ஆகுது. அதற்கு முன்னாடி இது எப்படி இருந்தது அப்படின்னா, ஆரிய மொழி குடும்பத்தின் ஒரு மொழியாகிய சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தின் கிளை மொழியாகத்தான் நம்பப்பட்டது. நான் ஏற்கனவே அந்த செம்மொழி பற்றி பேசும் பொழுது அந்த விஷயத்தை பேசியிருந்தேன். ஆரிய மொழியிலிருந்து தமிழ் பிரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதை இருக்கு. அதே மாதிரி தான் எல்லா மொழிகளும் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வந்த மொழிகள் தான் வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த மொழிகள் தான், கிளைத்த மொழிகள் தான் கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ எல்லாமே அப்படிதான் நம்பப்பட்டு வந்தது ஒரு காலம் வரைக்கும். அது வந்து மாற்றப்பட்டது மொழியியல் அறிஞர்களால், இந்த திராவிட மொழிகளையும் ஆரிய மொழிகளையும் அறிந்தவர்களால், ஆய்வாளர்களால், மொழியியல் ஆய்வாளர்களால் தான் வந்து இல்லையே அந்த மொழி குடும்பத்துக்கும் இந்த மொழி குடும்பத்துக்கும் ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருக்கு, இப்படி இருக்க வாய்ப்பில்லை, இது ஒரு தனி மொழி குடும்பம், இதுல பழமையான மொழி தமிழ், இதுக்கு இத்தனை வருஷ பழமை இருக்கு, இவ்வளோ இலக்கிய வளம் இருக்கு, இந்த மொழியிலிருந்து உலக மொழிகள் பல மொழிகள் கடன் வாங்கி இருக்கு, அதனால வந்து இது அதோட கிளை மொழியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது தனித்து இயங்கக்கூடிய மொழி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு இந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு அதற்கு பெயர் சூட்டப்பட்டு ஒரு இரண்டு நூற்றாண்டுகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு எப்படி திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி பெயரிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இங்க வந்து நமக்கு இந்த பெயர் வந்து நமக்கு வடமொழிகள்ல இருந்து தான் கிடைக்குது. வடமொழிகள்ல இந்த திராவிடம் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்படுது. அதுல இருந்து தான் வந்து இங்க எடுத்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற பெயரே இடப்படுது அப்படின்றத பார்க்குறோம். அப்படி பெயரிடப்பட்டு திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த திராவிடம்ன்ற வார்த்தை வந்து சரி சரியில்லை அப்படின்ற விவாதம் வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. வடமொழியில வால்மீகி ராமாயணத்துல இந்த திராவிடம் திராவிடர் அப்படின்ற வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இது போக 8ஆம் நூற்றாண்டுல குமரிலப்பட்டர் ஆந்திர திராவிட பாஷைகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். அந்த திராவிட பாஷை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆந்திர மொழி, தெலுங்கு சொல்றாங்க. திராவிட பாஷை அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து தமிழ அப்படின்ற சொல் வந்து 1573 தாரநாத் அப்படின்ற ஒரு புத்த மத அவர் எழுதிய புத்த மத நூல்ல வந்து தமிழ அப்படின்ற சொல் இருக்கு. இது வந்து தமிழை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த தமிழையும் திராவிடத்தையும் குறிக்கக்கூடிய சொற்கள் நிறையா அங்கங்க அங்கங்க வந்து வடமொழியில் இயற்றப்பட்ட நூல்கள்ல, வரலாற்று நூல்கள்ல, இலக்கியங்கள்ல அங்கங்க இருக்கு. அதிலிருந்து இது திராவிடம் அப்படின்ற சொல் வந்து இங்க வருது. இந்த திராவிடம் எப்படி வந்தது, திராவிடத்துல இருந்து தமிழ் வந்ததா, தமிழ்ல இருந்து திராவிடம் வந்ததா, இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஆய்வுக்குரியது. அதை பத்தி நான் வந்து உங்களுக்கு வினா வங்கியில குறிப்பிடுறேன். இப்போ இந்த திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் பத்தி நம்ம பார்க்கலாம். முதல்ல திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல இருக்கக்கூடிய மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துறாங்க. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், திருந்திய மொழிகள் அப்படின்றது ஒரு தெளிவான இலக்கண வரையறைக்குட்பட்ட இலக்கியங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த மொழி, பேச்சு மொழி, எழுத்து மொழி, அதற்கான ஒரு வரையறை, இப்படிதான் பேசணும் இப்படிதான் எழுதணுன்ற சரியான இலக்கணம், இதிலிருந்து கிளைத்த பல இலக்கியங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மொழியா இருக்கக்கூடியதுதான் திருந்திய மொழிகள். திருந்தா மொழிகள் அப்படின்றது பேச்சு வழக்குல மட்டும் இருக்கும், அல்லது எழுத்து வழக்கு இருந்தாலும் இந்த வளர்ச்சி அடையாத எழுத்துக்களா இருக்கும். இப்ப நமக்கு கீறல்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான வளர்ச்சி அடையா எழுத்துக்களா இருக்கும். அதுதான் வந்து திருந்தா மொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருந்திய மொழிகள்ல திராவிட மொழி குடும்பத்துல இருக்கக்கூடிய மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு, இது எல்லாமே வந்து திருந்திய மொழிகள், திராவிட மொழி குடும்பத்தின் திருந்திய மொழிகள். திருந்தா மொழிகள் அப்படின்னு சொல்லும்போது தோத, கோத, படக, கோலமி, பாஜி, நாயகி, கோலந்தி, குயி, குவி, கோண்டா, மால்டா, குருக், ரோவன், கடப்பா இதெல்லாமே வந்து திருந்தா மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள் வகைப்படுத்துகிறோம். திருந்திய மொழிகளில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இதெல்லாமே வருது. திருந்தா மொழிகளில் கோத, தோத, படக, கோலமி, பாஜி, நாயகி, கோந்தி, குயி, குவி, கோண்டா, மால்டா, குருக், ஒரவன், கட்பா இந்த மொழிகள் எல்லாமே வருது அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து இந்த திராவிட மொழிகள் வந்து வகைப்படுத்தப்படுது. எப்படி வகைப்படுத்தப்படுது? அது எங்கு பேசப்படுகிறது அப்படின்ற அடிப்படையில் வகைப்படுத்தப்படுது. தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், அதுக்கப்புறம் நடு திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படுது. இதுல தென் திராவிட மொழி அப்படின்றது தமிழ், மலையாளம், துளு, கன்னடம், குடகு, தோடா இந்த மொழிகள் எல்லாமே வந்து தென் திராவிட மொழிக்குள் அடங்குது. இதுல கன்னடம், தமிழ் நமக்கு தமிழகத்தில் வழங்கப்படக்கூடியது. கன்னடம் இந்த மைசூர் மாநிலத்திலும் மராட்டிய மாநிலத்தில் சில பகுதியிலையும் பேசக்கூடிய மொழியாக இருக்கு. மலையாளம் நமக்கு சேரநாடு அப்படின்னு சொல்லி வழங்கப்பட்ட அந்த நிலப்பகுதியில், கேரள பகுதியில் வழங்கப்படக்கூடிய மொழியாக இருக்கு. துளு இதை வந்து திருந்திய மொழி அப்படின்னு தான் கால்டுவெல் சொல்றாங்க. இதோட எழுத்து முறையான கிரந்த எழுத்து முறையை ஒட்டிய எழுத்து முறையாக இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இது எங்க பேசப்படுது அப்படின்னா மைசூருக்கு அடுத்து, மைசூர் பகுதியை அடுத்து கல்யாணபுரி, சந்திரகிரி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஆறுகள் ஓடுது. அந்த இரண்டு ஆறுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து பேசக்கூடிய மொழியா இருக்கு. ஏறக்குறைய 7 லட்சம் மக்களால் பேசப்படக்கூடிய மொழியாய் இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து தென் திராவிட மொழிகள். தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, தோடா, அதுக்கப்புறம் வந்து குடகு, தோடா இந்த மொழிகள் எல்லாமே வந்து தென் திராவிட மொழிகளாக இருக்கு. அடுத்து வட திராவிட மொழிகள் தோத, கோத, படக, மால்டா, ஒரோவன், குரூக், பிராஹூயி இதெல்லாம் வட திராவிட மொழிகளாக இருக்கு. இதுல இந்த கோத மொழி அது எங்க பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் வாழக்கூடிய மக்களால் பேசப்படுது. 1300 பேர் இந்த மொழியை பேசுறதா சொல்லப்படுது. அதே மாதிரி தோத மொழி அதுவும் எங்க பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நீலகிரியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்களால் பேசக்கூடிய மொழியா இருக்கு. 700 பேர் இந்த மொழியை பேசுவதாய், அதாவது இந்த கணக்கு, இந்த எண்ணிக்கை அப்படின்றது இன்னைக்குரிய எண்ணிக்கை கிடையாது. இது வந்து மு. வரதராசனார் தன்னுடைய மொழி வரலாறுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை தான் இது. இது கூடியும் இருக்கலாம், இல்லை குறைந்தும் இருக்கலாம். இந்த அடிப்படையில் தான் நான் எண்ணிக்கை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து படக மொழி, படுகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அது வந்து நீலகிரியில் வாழக்கூடிய மக்களால் பேசப்படக்கூடியது. இது வந்து கன்னட மொழி கலப்பு உடையதாக இருக்கும். கன்னட மொழியோட ஒரு கொச்சை வடிவம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் மால்டா. மால்டா வந்து வங்காளத்தில் பேசப்படக்கூடியது. வங்காளத்தில் இருக்கக்கூடிய ராஜ்மஹால் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடியது. 70,000 பேர் இந்த மொழியை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மொழியை பேசக்கூடிய மக்களை வந்து மாலர், ராஜ்மஹாலர் அப்படின்னும் சொல்கிறாங்க. மாலர், ராஜ்மஹாலர் அப்படின்னும் இந்த மொழியை பேசக்கூடிய மக்களை குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மால்டா மொழி. அடுத்து ஒரோவன், சோட்டா நாக்பூர் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடியதாய் இந்த ஒரோவன் மொழி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். 800,000 பேர் இந்த மொழியை பேசுகிறார்கள். 800,000 பேர் இந்த மொழியை பேசுகிறார்கள் அப்படின்றத பார்க்குறோம். 8 லட்சம் பேர். அதுதான் வந்து ஒரோவன் மொழி. அதுக்கப்புறம் குரூக் மொழி. குரூக் மொழி வந்து அதுவும் வந்து ஒரு வடதிராவிட மொழி. அதே மாதிரி பிராகுயி. பிராகுயி வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு மொழி. இந்த பிராகுயி மொழியை கால்டுவெல் வந்து குறிப்பிடவே இல்லை. அந்த மொழிகள் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணத்தில் பிராகுயி குறிப்பிடவில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராகுயி மொழி இந்த திராவிட மொழிகள்லேயே இந்தியாவிற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலத்தில் பேசப்படக்கூடிய மொழியா இருக்கு. இந்தியாவுக்கு வடமேற்கில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தானத்தில் பேசப்படக்கூடிய மொழியாக இந்த பிராகுயி மொழி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஹாட்ஜன் அப்படின்ற ஒருவர், ஹாட்ஜன் அவர் வந்து இந்த பிராகுயி மொழியையும் நேபாள மொழியையும் திராவிட மொழிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஆனால் அது பின்னாடி வந்து நேபாளம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படல. இந்த பிராகுயி மொழி நம்முடைய மொழி தான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளப்படுது. இந்த மொழி பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கை 170,000 பேர், அதாவது 10 லட்சம் பேருக்கு மேலே இந்த மொழி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. 17 லட்சம் மக்கள் வந்து இந்த மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. 1911ஆம் ஆண்டோட கணக்கு இது. நான் இந்த எண்ணிக்கை சொல்கிறேன் இல்லையா, இது வந்து 1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி இந்த மொழி பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
இது வந்து ஏன் இதை திராவிட மொழிகளோட இணைக்கிறாங்க அப்படின்ற காரணம், இந்த பிராகுயி இங்கே இல்லை, தமிழகத்தில் இந்திய நிலப்பகுதியில் இல்லை, அதை ஏன் இணைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சில எண்ணு பெயர்கள் எல்லாமே வந்து தமிழ் எண்களோட ஒத்ததாக இருக்குது. இராட், இரட்டு, முசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணும் பெயர்கள் இருக்குது. அதே மாதிரி நாம் இங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த மூவிட பெயர்களும் வந்து பெரும்பாலும் நம்முடைய திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்குது. இலக்கண அமைப்புமே திராவிட மொழி குடும்பத்தின் இலக்கண அமைப்பாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. நிறையா பிறமொழி கலப்பு இருக்கிறதுனால தான் இதை வந்து கால்டுவெல் சேர்க்கலை அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. அப்போ இந்தியாவிற்கு அப்பாற்பட்டு வேறு பகுதியில் பேசக்கூடிய ஒரு திராவிட மொழியாக இருக்கக்கூடியது பிராகுயி. இது வந்து இந்தியாவுக்கு வடமேற்கில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் பகுதியில் பேசப்படக்கூடிய ஒரு மொழி அப்படின்றத பார்க்குறோம். இது வட திராவிட மொழிகளில் ஒன்று. அடுத்து நடு திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது தெலுங்கு, கோந்தி, கோண்டா, நாயகி, நாயகின்னு சொல்லுவாங்க, நாயகி அப்படின்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் கட்பா, பாஜி, குயி, குயி, குவி, கோலமி, இதெல்லாமே வந்து நடு திராவிட மொழிகள். நடு திராவிட மொழிகள் என்னென்னா தெலுங்கு, கோந்தி, கோண்டா, நாயகி, கட்பா, பாஜி, குயி, குவி, கோலமி. இதில் வந்து தெலுங்கு தான் ரொம்ப ரொம்ப முன்னாடி தமிழகத்திலிருந்து பிரிந்த மொழியாக சொல்லப்படுது. வட வேங்கடம், அந்த வேங்கடமலைக்கு வேங்கடமலைக்கு அப்பால் பேசப்படக்கூடிய மொழியாக இந்த தெலுங்கு மொழி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதுதான் ரொம்ப முன்னாடியே இங்கிருந்து பிரிந்த மொழி அப்படின்றத பார்க்குறோம். இந்த தெலுங்கு, கன்னடம் பற்றியெல்லாம் பேசும் பொழுது இந்த மொழிகள் எல்லாமே ஒரு கொச்சை மொழி வடிவத்திலிருந்து அதுக்கப்புறம் அது அது தனி மொழியாக திரிந்தது. அதில் வந்து சமஸ்கிருத சார்பும் அதிகமாக இருக்குது அப்படின்றது சொல்லப்படுது. சரி, இதுதான் வந்து திராவிட மொழிகள், திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள்னு பிரிக்கிறோம். அதே மாதிரி அது பேசப்படக்கூடிய பகுதி அடிப்படையில் தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழின்னு பிரிக்கிறோம். அந்த நடு திராவிட மொழியில் இருக்கக்கூடிய பிராகுயி இந்தியாவிற்கு அப்பாற்பட்டு பலுசிஸ்தானத்தில் பேசப்படக்கூடிய மொழியாய் இருக்கு. இதுதான் நம் திராவிட மொழி குடும்பம் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.